Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams Group of Companies, auditor N R K, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
வழக்கம் போல் இந்த வருஷமும் பாரதி விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இது பத்தாவது வருஷம். கிட்டத்தட்ட இருபது ப்ரோக்ராமுக்கு மேலே தமிழ்நாடு அண்ட் ஹைதராபாத், பெங்களூர், மும்பையெல்லாம் போய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உரத்த சிந்தனை வந்து தொடர்ந்து மாணவர்களுக்காக இந்த சேவை செய்து வர்றது மிக பாராட்டுக்குரிய விஷயம். அதில் நானும் ஒரு பங்காக இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. bharathiyar வந்து யாராலையும் எப்பொழுதும் மறக்கப்படாத ஒரு மனிதர். ஸோ அதனால் அவரோட புகழ் பாடுறது எங்கள் எல்லாருக்கும் பெருமை. அவர் மூலமாக தமிழை மாணவர்கள் கொண்டு சேர்ப்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிக சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு. சாரத்திலே மிக சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு, நல்ல நாடு, நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு. நன்றி.
இந்த பாரதி உலாங்கிறது ஒரு ரொம்ப ஸ்பெஷல். எல்லாருக்குமே தெரியும். இந்த நம்ம தமிழ்நாடு குழந்தைகளுக்கு பாரதியார்னாலே ஒரு ஸ்பெஷல். ஏன்னா அந்த முப்பத்தொம்போது வயசுக்குள்ளே இவ்வளோ ஒரு புரட்சி பண்ணி இன்றைக்கி வரைக்கும் நம்ம அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் காலங்கள் கடந்து பேச போகிறோன்னா ஏதோ ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும். புரட்சிங்கிறது அதுதான். ஸோ அதனால் அதில் ஏற்பட்டு இது மாதிரி குழந்தைங்க மாதிரி ஸ்கூல் டேஸில் பாட்டு போட்டி எல்லாம் கலந்துட்டு ப்ரைஸில் வாங்கிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கு நிற்கிறேன். இதில் பின்னாடி நிறைய பேர் வேலை பண்ணியிருக்காங்க. அதை டெய்லி ப்ரொமோட் பண்ணுறது, அது ஒரு வீடியோஸ் எடுத்து அதை கம்பைல் பண்ணி பண்ணுற என்டையர் டீம் பிஹைண்ட் நிறைய பேர் வேலை பண்ணியிருக்காங்க. இதுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. பத்மினி பட்டாபிராமன் எல்லாமே டயர்லெஸ்ஸாக they all work. இது சின்ன விஷயம் இல்லை, ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுறதுங்கிறது. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் எல்லா விஷயங்களையும். எல்லாம் ஆன் டைம் நடக்குதுன்னா அதுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லைன்னா அது நடக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு இன்டென்ஷன் கரெக்டாக இருக்கணும். ஸோ உதயம் ராம்ங்கிற ஒரு பிரைமரி ஒரு இன்ஜின் இல்லைனாக்கா இது கொஞ்சம் கஷ்டம் அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நடத்துறதுக்கு. ஸோ உதயம் ராமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு மேன்மேலும் நிறைய ஆற்றலையும் சக்தியும் கொடுக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
அடிப்படையில் என்னுடைய தாயை நான் விரும்புவதற்கு அவள் அழகானவளாகவோ அறிவானவளாகவோ இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. மாறாக அவள் என்னுடைய தாயாக இருந்தாலே போதுமானது. அது போலத்தான் என்னுடைய பாரத தேசம் என்னுடைய தாய். அதனால் தான் என்னுடைய பாட்டன் பாரதி அழகாக சொன்னான், எந்தையும் தாயும் குலாவி மகிழ்ந்ததும் இந்நாடே, அவர் முந்தையதாயிரம் ஆண்டுகள் தோன்றி வளர்ந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி என் மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று பாரதி சொன்னான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய பாரத தேசம் விடுதலை பெற்ற பொழுது டெய்லர் என்ற ஒரு வழக்கறிஞர் சொன்னார், இந்தியர்களுக்கு மண்ணை ஆள கூட தகுதி இல்லை என்று. அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நின்று கொண்டு நான் பதில் சொல்கிறேன், இந்தியர்களுக்கு மண்ணை ஆள மட்டும் கிடையாது, விண்ணையாளவும் தகுதி உண்டு. அதற்கான ஆதாரம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சந்திராயன் ஒன் என்பது விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. அதனினுடைய திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மங்கள்யான் என்பது அனுப்பப்பட்டது. அதனினுடைய திட்ட இயக்குனர் அருண் சுப்பையா அவர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சந்திராயன் இரண்டு அனுப்பப்பட்டது. அந்த விண்கலம் அனுப்பப்பட்ட பொழுது இஸ்ரோவினுடைய தலைவராக இருந்தவர் சிவன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சந்திராயன் மூன்று அனுப்பப்பட்டது. அப்பொழுது அதனினுடைய திட்ட இயக்குநராக இருந்தவர் முத்துவேல் அவர்கள். இதில் என்ன சிறப்பு என்றால், நால்வரும் இந்தியர், நால்வரும் தமிழர். நம்முடைய நாட்டில் முதன் முதலாக அணுகுண்டு பரிசோதனை என்பது பொக்ரானில் நடத்தப்பட்ட பொழுது நம்முடைய அணு ஆயுதத்திற்கு நாம் என்ன தெரியுமா பெயர் வைத்தோம்? புத்தரினுடைய சிரிப்பு என்று பெயர் வைத்தோம். இந்த உலகிற்கே அமைதியினுடைய பொலிவாக இருக்கக்கூடிய புத்தரை கொடுத்த நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிடத்தும் இல்லாத ஒரு சிறப்பு இந்திய தேசத்திற்கு உண்டு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இன்னொரு தேசத்தை அழிப்பதற்காக தன்னுடைய அணு ஆயுதத்தை பயன்படுத்தும். ஆனால் இந்திய தேசம் மட்டும்தான் எங்களை தாக்கும் வரை நாங்கள் எந்த நாட்டையும் அணு ஆயுதத்தை கொண்டு தாக்க மாட்டோம் என்று சொன்ன ஒரே நாடு இந்திய நாடு. அமைதியின் பொலிவாக இருக்கக்கூடிய புத்தரை அணு ஆயுதத்தில் சிரிக்க வைக்க முடியும் என்றால் அது என்னுடைய பாரத நாட்டால் மட்டும்தான் முடியும். இந்த உலகத்தில் எல்லோரும் வெல்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒரு காணொலியில் பார்த்திருப்பீர்கள், குகேஷும் பிரக்யானந்தாவும் அமர்ந்திருப்பார்கள். அவர் பக்கத்தில் அவர்களினுடைய குருவாக இருக்கக்கூடிய விஸ்வநாதன் ஆனந்தும் அமர்ந்திருப்பார்கள். விஸ்வநாதன் ஆனந்த் எந்திருப்பார், யாருமே சொல்ல மாட்டாங்க. முதல்ல குகேஷ் எந்திருப்பாரு, அடுத்து பிரக்யானந்தா எந்திருப்பாரு. இந்த உலகத்திலேயே அறிவை மட்டுமல்ல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரே நாடு என்னுடைய பாரத நாடு தான். இந்த உலகத்திலேயே மகாத்மாவை நாம் தேசத்தந்தை என்று சொல்கிறோம். மகாத்மா நமக்கு மட்டும்தான் விடுதலை வாங்கி கொடுத்தாரா என்று கேட்டால் நான் இல்லை என்று சொல்வேன். காரணம், அமெரிக்காவிலே கருப்பின மக்களினுடைய விடுதலைக்காக போராடியவர் Martin Luther King. Martin Luther King என்ற ஒரு மனிதனை தலைவனாக மாற்றிய பெருமை மகாத்மாவை தான் சேரும். எனவே மகாத்மா நமக்கு மட்டும் விடுதலை வாங்கி கொடுக்கவில்லை, மகாத்மாவை படித்து பயனடைந்தவர்கள் பலர்.
அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் சீருவோ சீறி செய்வது தெளிந்து செய்து சொல்வது தெளிந்து சொல்லி நெற்றி சுருக்கிடாமல் நேர்பட பேசி நையப்புடைத்து பிணத்தினை போற்றாமல் புதியன விரும்பி பெரிதினும் பெரிது கேட்டு போற்றொழில் பழகி மானம் போற்றி ரௌத்திரம் பழகி வீரியம் பெருக்கி வெடிப்புற பேசி வைய தலைமை கொண்டோம் என்றால் இன்று இந்த பாரத தேசம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாளை இந்த உலகையே இந்த பாரத தேசம் ஆளும்.
ஒரு செயலை செய்ய தொடங்குவதற்கு மன உறுதி தேவை என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த செயலை திறம்பட செய்து முடிப்பதற்கு மன உறுதி வேண்டும். வினைத்திட்பம் என்கின்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய பத்து பாடல்களில் மிக தெளிவாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராக பெறின், கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கங்கடிந்து செயல். இதை அடக்கி இருக்கக்கூடிய வினைத்திட்பம் என்கின்ற அதிகாரமும் பாரதி பேசுகின்ற இந்த காரியத்தில் உறுதி வேண்டும் என்கின்ற இந்த ஒற்றை வரியும் வெவ்வேறான பாதையில் மனிதர்களை பயணிக்கச் செல்வது அல்ல. ஒட்டுமொத்தமாக இது சொல்லும் செய்தி ஒன்றுதான். கார்கில் யுத்தம், தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து போர்க்களத்திலே போர் புரியக்கூடிய இராணுவ வீரன் தன்னுடைய உயிரை தன்னுடைய எதிரி படையினரினுடைய வாளுக்கு, அவரினுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாக்கி விடுவதற்கு எந்த விதத்திலும் அச்சமும் பயமும் இல்லாமல் களத்தில் நிற்கக்கூடிய அந்த திருச்சி சரவணன் உள்ளிட்ட அத்தனை விதமான படை கூட்டமெல்லாம் நின்று கொண்டிருக்கிறது. எதிரி படையினரினுடைய தாக்குதல் கூடுதலாக ஆரம்பிக்கின்றது. திருச்சி சரவணனுடைய எண்ணம் நாட்டினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். ஒருபோதும் இந்திய திருநாட்டினுடைய தன்னிலையை, ஒருபோதும் இந்திய திருநாட்டினுடைய உயர்நிலையை சரித்து விடக்கூடாது, தாழ்த்தி விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய படை தளபதி அழைக்கிறார், சரவணா திரும்பி வந்து விடு, எப்போது வேண்டுமானாலும் உன் உயிர் போய்விடும், இறந்து விடக்கூடிய சூழல் நெருக்கத்தில் இருக்கிறது, படை வீரர்கள் எல்லாம் நெருங்கி வருகிறார்கள், கவனம், திருப்பி வா என்கிறார். திருச்சி சரவணன் வரவில்லை. தான் கொண்ட காரியத்தில் திருச்சி சரவணன் உறுதியாக இருந்தார். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் இராணுவத்தில் சேரவில்லை. தான் சேர்ந்த காரியம், தான் இராணுவத்தில் தன்னை அர்ப்பணித்திருந்த காரியம் இந்திய திருநாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வது. உயிரே போனாலும் இந்திய திருநாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வேன் என்கின்ற காரியத்தில் உறுதியாக இருந்தால் திருச்சி சரவணனோ இறந்து போனார் கார்கில் யுத்தத்தில். ஆனால் இந்திய திருநாட்டினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் உறுதி செய்து அந்த மலையில் அவரினுடைய சடலத்தை பார்த்து எதிரி படையினர் இன்னும் இந்திய திருநாட்டின் போர் வீரர் அந்த பகுதியினுடைய நடமாட்டத்தில் தெரிகிறது என்ற அச்ச உணர்வோடு வாழ்ந்து மரணித்த பிறகும் கூட எதிரிக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால் இதிலே அவர் கொண்டிருக்கக்கூடிய காரியத்தின் உறுதியை நம்மால் பார்க்க முடிகிறது.
சந்தர்ப்ப சூழ்நிலை, ராமனை பிரிந்து ராவணனால் கொண்டு செல்லப்படுகிறாள் சீதை. நினைத்திருந்தால் அனுமனோடு திரும்பி இருக்கலாம். பார்க்க வந்த அனுமனோடு சீதை திரும்பி இருக்கலாம். சீதை கொண்டிருந்த காரியம் தான் எந்த நிலையிலும் ராமன் மீட்க வரும் வரை இந்த இடத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடாது என்பதற்காக ராமன் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்ற காரியத்தில் உறுதியாக நின்றால் ராமன் வந்தார், சீதையை மீட்டார். தாவீது கோலியாத்து என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வரலாற்று செய்திகளை பள்ளிக்கூட பாடத்தில் படித்திருப்போம். பிரம்மாண்டமான தோற்றம் கோலியாத்து. தாவீதோ மிகச்சிறிய இளையோன். தாவீது கோலியாத்தை பார்த்து பேசுகின்ற பேச்சுக்களை சுற்றுமுற்றும் பார்க்கக்கூடிய மக்கள் ஏளனப்படுத்தினர், எள்ளி நகையாடினர். தாவீது தன்னுடைய ஒரு நிலையை விட்டு ஒருபோதும் வழுவவில்லை. நான் இந்த கோலியாத்தை வீழ்த்துவேன் என்ற காரியத்தில் உறுதியாக நின்றால் ஒரே கவன், ஐந்து கல் கோலியாத்தின் மீது பட்டிருந்த ஒரே ஒரு கல்லால் கோலியாத்தினுடைய மிகப்பெரிய மாய்த்துடல் புட்கிரையாக்கப்பட்ட செய்தியை மிக தெளிவாக வரலாற்று இலக்கியங்கள் நம்மிடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
பூமியை மனிதன்தான் செதுக்கினான் என்பது எத்துணை பெரிய உண்மையோ அத்துணை பெரிய உண்மை அவன்தான் அதை சிதைத்தான் என்பதும். சில மாதங்களுக்கு முன்பு நடந்த வயநாடு நிலச்சரிவு பற்றி நாம் அனைவரும் அறிந்திருப்போம். இருந்த வீடுகளே இடுகாடுகளானதில் இந்திய வரைபடத்தில் சில கிராமங்கள் இல்லாமல் போய்விட்டன. அது ஜலசமாதியா இல்லை நிலசமாதியா என்று கூட சொல்ல தெரியவில்லை. இந்த பேரழிவினை இயற்கை மனிதன் மீது தொடுத்த போர் என்றும் சொல்லலாம், இயற்கை மீது மனிதன் தொடுத்த போரின் பின்விளைவு என்றும் சொல்லலாம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு மனிதன் இயற்கை அன்னையை அவளின் திருமேனியை செழிக்க வைக்கின்ற காடுகளை அழித்து கொண்டிருக்கிறான். ஒரு கவிஞன் எழுதுகிறார், மரங்கள் எப்படிப்பட்டவை தெரியுமா? விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள், மனிதன் தரா ஞானம் மரம் தரும் நமக்கு. மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன் என்று சொன்னால் அது நிச்சயமாக மிகையாகாது. கலீல் ஜிப்ரான் என்ற ஒரு கவிஞர் சொல்லுவார், விண்மீது மண் எழுதுகின்ற கவிதைகள் மரங்கள், அந்த மரங்களை வெட்டி சாய்த்து மனிதன் காகிதம் தயாரிக்கிறான் தன்னுடைய வெறுமையை எழுதி வைப்பதற்காக என்று. ஒரு மரம் பேசுகிறது, நான் பச்சையாக இருந்தாலும் சரி பட்டையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உதவுவேன் என்று. அப்படிப்பட்ட மரங்களை தானே மனிதன் தன்னுடைய சுயநலத்திற்காக இன்றைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் மனிதன் அழிப்பது வெறும் மரங்களை மட்டுமல்ல, வெறும் காடுகளை மட்டுமல்ல, அந்த மரங்களையும் காடுகளையும் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பறவைகளும் விலங்குகளின் வாழ்வினையும் தான் மனிதன் சேர்த்து அழித்துக் கொண்டிருக்கிறான். மரங்கள் இல்லையேல் காடுகள் இல்லை, காடுகள் இல்லையேல் பறவைகளும் விலங்குகளும் இல்லை. இவையெல்லாம் இல்லை என்றால் மனித இனமே இல்லை. எனவே நல்ல காடு வளர்ப்போம். வாய்ப்புக்கு நன்றி.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. முக்தியென்றொரு நிலை சமைத்தாய், அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய். முக்தியென்றொரு நிலை சமைத்தாய், அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய். பக்தியென்றொரு நிலை வகுத்தாய், பக்தியென்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. பக்தியென்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor N R K, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.